Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் மூட்டு வலி கால் வலிக்கான ஹோம் ரெமடி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா முப்பது வயசு ஸ்டார்ட் ஆனாலே மூட்டு வலி கால் வலிலாம் வந்துடுதுங்க. அந்த மாதிரி உள்ளவங்க வந்து டேப்லெட்டு ஆயின்மெண்ட்டு இது மாதிரி வாங்கி போடாமல் நான் சொல்கிற இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மூட்டு வலி இருந்த இடமே தெரியாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் வயசானவங்க கூட நான் சொல்கிற இந்த ரெமடி எல்லாமே ஃபாலோ பண்ணும்போது நிரந்தரமாக அவங்களுக்கு மூட்டு வலி கால் வலி எல்லாமே வந்து குணமாயிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இடையில இடையில சொல்கிற விஷயம்லாம் உங்களுக்கு நல்லாவே புரியும். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெமடிக்கு நமக்கு தேவைப்படுற பொருள் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் தாங்க. வெண்டைக்காய் போட்டால் சரியாகுமான்னு நினைப்பீங்க. நீங்கள் ஒரு டைம் இந்த ஹோம் ரெமடி வந்து மூட்டு வலி ரொம்ப அதிகமாக இருக்கிறப்ப போட்டு பாருங்கள். உடனே வந்து உங்களுக்கு வலி குறையிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு ஒரு மூணு வெண்டைக்காயை இந்த மாதிரி எடுத்துக்கலாம். கழுவிட்டு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுந்து மாவு தாங்க. என்ன உளுந்து மாவுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து இருக்குது பாருங்கள். அதை வந்து லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதை வந்து பொடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பொடியிலேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். மூணு வெண்டைக்காய்க்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது ரெண்டு பொருளையுமே மிக்சி ஜாரில் சேர்த்த பிறகு இதை நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கணுங்க. அந்த வெண்டைக்காயில் உள்ள வளவளப்பு தன்மையோட உளுந்து மாவு சேர்ந்து மிக்ஸ் ஆகிருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்ச பிறகு இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ இதை அப்படியே வந்து வலிச்சு ஒரு பவுலில் வச்சுக்கலாம். இப்போது நம்ம அரைச்ச வெண்டைக்காய் பேஸ்ட்டை அந்த முட்டி பகுதிகளில் நம்ம வச்சு விட்டுக்கலாங்க. முட்டி ஃபுல்லாக வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு லைட்டாக வந்து தட்டி விட்டு அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து இது மேலே வந்து அப்படியே வச்சுருங்க. ஏன்னா நம்ம இதோட வந்து இருக்க முடியாதுங்க. இது ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விடணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால் நம்ம இப்படியே வச்சுட்டு எங்கேயுமே வந்து எந்திரிச்சு போக முடியாது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து இது மேலே வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு டேப்பை வந்து போட்டு நல்லா சுற்றி விட்டுருங்க. இப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அப்ளை பண்ணியிருக்க பேஸ்ட் வந்து வெளியே வந்து சிந்தாதுங்க. நமக்கு மற்ற வேலைகளை வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் இதை அப்படியே வந்து காய விட்டுருணுங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஹோம் ரெமடியை உங்களுக்கு எப்போ அதிகமாக முட்டி வலி இருக்கோ அப்போ வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குங்க. நமக்கு ரொம்ப அதிகமான முட்டி வலி இருக்கிறப்ப டேப்லெட்டு ஆயின்மெண்ட்டு அந்த மாதிரி போடாமல் இந்த மாதிரி இயற்கையாக வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ண ஹோம் ரெமடி வந்து போடும்போது நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காதுங்க. அதே சமயம் நமக்கு வலியும் வந்து குறையும். இதுக்கு முன்னாடி வீடியோவில் மூட்டு வலிக்கான முடக்கத்தான் கீரை எண்ணெய் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவாக போட்டிருந்தேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் எண்டு கார்ட்லேயும் கொடுக்குறேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். தேவைப்பட்டால் அது உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ரெமடியோடவே இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடரை நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கால் வலி மூட்டு வலிலாம் இருந்த இடமே தெரியாமல் போயிருங்க. முக்கியமாக வயசானவங்களுக்கு இந்த ஹெல்த் மிக்ஸை வந்து நீங்கள் தினமும் கொடுக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்திங்க. இதை குடிக்கும் போது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உள்ள மாதவிடாய் பிரச்சனை, இரத்த சோகை, கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்குமே இந்த ஒரு ஹெல்த் மிக்ஸ் போதுங்க. நம்ம கடைகளில் அதிகமாக காசு கொடுத்து ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வாங்கி யூஸ் பண்ணுறதை விடவும் நம்மளே வீட்டில் ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக குடிக்கலாம். இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. இந்த மிக்ஸ் பவுடர் வந்து ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப பொறுமை தேவைங்க. ஏன்னா எல்லா பொருட்களையுமே நம்ம பொறுமையாக சிம்மில் வச்சு தாங்க வறுக்கணும். ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சிடாதீங்க. அப்போ வந்து பொருள் வந்து கரிஞ்சு போயிடும், ஆனால் வந்து உள்ளே வறுப்படாமல் இருக்குங்க. அதனால் நீங்கள் சிம்மில் வச்சு எல்லா பொருட்களையுமே வறுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை இந்த அளவுக்கு வறுத்துருக்கேன் பாருங்கள். சிம்மில் வச்சே தான் வறுத்துருக்கேன். இந்த மாதிரி வறுக்கும் போது எல்லா கடலையுமே நல்லா வறுப்பட்டு வருங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. எல்லா பொருட்களையுமே தனித்தனியாக வந்து மாற்றிக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துற வேண்டாம். நம்ம எந்த கப்பால் கடலை அளந்தோமோ அதே கப்பால் நம்ம அடுத்து சேர்க்குற எல்லா பொருட்களையுமே அளந்துக்கோங்க. அடுத்து நான் சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கோதுமைங்க. இது ரேஷனில் கொடுக்கக்கூடிய கோதுமை தாங்க. இது நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுருந்தேங்க. அந்த கோதுமை தான் இது. இப்போ இதுலேருந்து ஒரு கப்பு சேர்த்து இதையுமே நம்ம சிம்மில் வச்சு இதுலேருந்து லைட்டாக ஒரு வாசனை வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வறுத்தா போதும். லைட்டாக வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம இதையுமே இன்னொரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாங்க. அடுத்து சேர்க்க போகிற பொருள் பார்த்தீங்கன்னா கேழ்வரகுங்க. இதையுமே ஒரு கப் அளவு சேர்த்துக்கிறேன். இந்த கேழ்வரகுல நல்லா சூடு ஏறி வறுப்பட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் இது வறுக்க டைம் எடுத்துக்காது, சீக்கிரமாக வந்து வறுப்பட்டு வந்துடும். இப்போ இதையுமே இன்னொரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி தாங்க. ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்களே அந்த ஜவ்வரிசி நான் எடுத்திருக்கேன். நைலான் ஜவ்வரிசி வேண்டாம், மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இந்த ஜவ்வரிசி இந்த மாதிரி நல்லா வெடித்து வருங்க. அந்த சமயத்தில் நம்ம இதை எடுத்துடலாம். வெடித்து வர பதம் தான் நமக்கு சரியாக வறுப்பட்ட பதம். இந்த சமயத்தில் இதையுமே நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அடுத்து லாஸ்ட்டாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலைங்க. இதுவுமே ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஏழு ஏலக்காய்களை சேர்த்து வறுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலை வந்து டக்குன்னு வறுபட்டுருங்க. நீங்கள் லைட்டாக வறுத்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த பாத்திரத்தோட சூட்லேயே வந்து அது நல்லா வறுபட்டு வந்துடும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது நம்ம வறுத்து எடுத்த பொருட்கள் எல்லாமே தனித்தனியாக வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லாமே முழுமையாக ஆறணுங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம பொடி பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தோலை வந்து கையால் நல்லா கசக்கி விட்டு முடிஞ்ச அளவுக்கு தோலை வந்து எடுத்துருங்க. ரொம்ப எல்லாத்துலேயுமே தோல் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒன்று ரெண்டில் இருந்தால் பரவாயில்ல. நம்ம வறுத்துருக்கோம் அப்படிங்கிறதுனால தோல் வந்து ஈஸியாக வந்துருங்க.
இப்போ நான் வேர்க்கடலையிலேருந்து தோலை வந்து ரிமூவ் பண்ணிட்டேன் பாருங்கள். ஓரளவுக்கு ரிமூவ் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாங்க. வேர்க்கடலை வந்து ரொம்ப ஃபைனாக வந்து பொடி பண்ணோம்னா நமக்கு அதுலேருந்து ஆயில் விட ஆரம்பிச்சிருங்க. அதனால் ஓரளவுக்கு ஆயில் விடாத மு முன்னாடி ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தாங்க பொடிச்சு எடுத்துக்கணும். இதுக்கு மேலேயும் நீங்கள் பொடி பண்ண நினச்சிங்கன்னா ஆயில் விட ஆரம்பிச்சிரும். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அடுத்ததாக வந்து பொட்டுக்கடலையும் ஏலக்காயும் வச்சுருந்தோம் பாருங்கள், வறுத்து அதையுமே பொடி பண்ணிக்கலாம். இது நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாங்க பொட்டுக்கடலையை. அடுத்து கோதுமை பொடி பண்ணிக்கலாங்க. கோதுமை வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதையுமே வந்து ஒன்றா சேர்த்துடலாங்க. எல்லாத்தையுமே நம்ம பவுடர் பண்ணதுக்கப்புறம் ஒரு பவுலில் ஒன்றா சேர்த்துக்கோங்க. அடுத்து கேழ்வரகுங்க. கேழ்வரகும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா நைஸாக பொடியாகிருங்க இந்த மாதிரி. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசிங்க. லாஸ்ட்டாக வந்து ஜவ்வரிசி பொடி பண்ணிக்கலாம். ஜவ்வரிசியுமே நல்லா ஃபைன் பவுடராக பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாத்தையுமே ஒரு பவுலில் சேர்த்தாச்சுங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. எல்லா பவுடரும் வந்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சூப்பரான ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு நீங்கள் ஆறு மாதம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, கெட்டே போகாது. இன்றைக்கி நான் எடுத்திருக்க அளவுகளுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அறநூறு கிராம் அளவுக்கு மாவு கிடச்சிருக்குங்க. இதே நம்ம காசு கொடுத்து வெளியே health drink mix வாங்கணுண்டா இவ்வளோ செலவாகும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அதெல்லாம் வந்து அந்தளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாதுங்க. ஆனால் நம்ம வீட்டிலேயே இப்படி ரெடி பண்ணுற ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து ரொம்பவே ஹெல்த்திங்க. ஏன்னா நம்ம இதில் சேர்த்துருக்க எல்லா பொருட்களுமே நம்ம உடம்புக்கு வந்து அதிக அளவு சத்துக்களை கொடுக்கக்கூடிய பொருட்கள் தான். இந்த பவுடரோட ஃப்ளேவரே பார்த்தீங்கன்னா நல்ல மணமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம இதில் நிலக்கடலை, ஏலக்காயெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குங்க. இப்போ இதை நம்ம டீ காஃபிக்கு பதிலாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு கிளாஸில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இருந்தாலுமே நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது நமக்கு இன்னுமே ஹெல்த்தியாக இருக்குங்க. இப்போ இது கூட நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நல்லா கொதிக்க வச்ச சூடான பாலை வந்து சேர்த்துக்கோங்கங்க. சூடு வந்து கொஞ்சம் கூட கம்மியாக இருக்கக்கூடாது. நல்லா கொதிக்க வச்ச பால் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு அது எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு உடனே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, இல்லைனா கட்டி பிடிச்சிரும். இதை வந்து நம்ம கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. ஏன்னா இதில் சேர்த்துருக்க எல்லா பொருட்களுமே நம்ம நல்லா பொறுமையாக வந்து வறுத்து பொடி பண்ணியிருக்கோம். அதனால் கொதிக்க வைக்கிற வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே இதை அப்படியே வந்து நம்ம குடிச்சிடலாங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்லேயும் இருக்குங்க. அதே சமயம் நமக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான மிக்ஸ் பவுடருங்க இது. காலையில் உங்கள் குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் அளவுக்கு ஹெல்த் மிக்ஸ் ட்ரிங்க் வந்து ரெடி பண்ணிவிட்டு இது கூட வந்து ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸை வந்து வச்சு கொடுத்தீங்கன்னாவே போதும். அவங்களுக்கு வந்து தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே வந்து கிடச்சிருங்க.
ரொம்பவே சூப்பரான ட்ரிங்க்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் வீட்டிலே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடரை வச்சு சூப்பரான கேக்குமே ரெடி பண்ணிடலாங்க. உங்களுக்கு கேக்கே செய்ய தெரியாது, நான் செஞ்சதே இல்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட் டைம்லேயே உங்களுக்கு சூப்பராக வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சால்ட் உப்பு இருக்குது பாருங்கள். அதை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே வந்து பேக்கிங்க்கு ப பயன்படுத்தின சால்ட் உப்பு தாங்க சேர்த்துருக்கேன். இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி சின்ன பவுல் இருந்தால் கவுத்து வச்சுக்கலாங்க. இப்போ குக்கரோட மூடியில் கேஸ் கட்டையும் விசிலையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க சிம்மில் வச்சு. இந்த குக்கர் ப்ரீஹீட் ஆகிற டைமில் நம்ம கேக் மாவு ரெடி பண்ணிடலாங்க. கேக் மாவு ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் பெரிய மிக்சி ஜார் இருக்கும் பாருங்கள், அதை எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து சேர்த்துருக்காங்க. நீங்கள் எந்த கப்பால் அளக்குறீங்களோ அதே கப்பால் எல்லா பொருட்களையுமே அளந்துக்கோங்க. இப்போ இதில் வந்து அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மொத்தமாக வந்து நமக்கு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை தேவைப்படுங்க. என்கிட்ட அரை கப் அளவுக்கு தான் நாட்டு சர்க்கரை இருந்துச்சு, அதனால் நான் வெள்ளை சர்க்கரை வந்து கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா நீங்கள் முழுமையாக வந்து வெள்ளை சர்க்கரை கூட முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்தோம்னா நமக்கு இன்னுமே ஹெல்த்தியாக இருக்குங்க. இப்போ அடுத்ததாக அதே கப்பால் கால் கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில், ஃப்ளேவர் இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இதையுமே இதோட சேர்த்துக்கலாம். அடுத்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு அரை கப் அளவு எடுத்திருக்கேன். அதுலேருந்து ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். நீங்கள் முட்டை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா கால் கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ முட்டை சேர்த்த பிறகு இதை நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொஞ்சம் நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு மாவு நல்லா திக்கான பேஸ்ட்டாக இருக்கணுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அடுத்து லாஸ்ட்டாக ஒரு பொருள் சேர்க்கணுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடாங்க. அதாவது நம்ம ஆப்பத்துக்கெலாம் பயன்படுத்துவோம் பாருங்கள், ஆப்ப சோடா. அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட பேக்கிங் பவுடர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆப்ப சோடா வந்து அரை டீஸ்பூனும் பேக்கிங் பவுடர் அரை டீஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஆப்ப சோடா சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து நம்ம மிச்சம் வச்சுருந்த கால் கப் பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ கேக் மாவு ஊற்றுறதுக்கு உங்கள் வீட்டில் ஏதாவது சில்வர் பாத்திரம் இருந்தால் அது கூட எடுத்துக்கலாம். என்கிட்ட இந்த மாதிரி கேக் டின் இருந்துச்சுங்க, அதை நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி தடவி விட்டுக்கோங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். கேக் மாவை ஊற்றிக்கலாங்க. ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா அதோட திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து ஏதாவது நட்ஸ் இருந்தால் நீங்கள் மேலே வச்சுக்கலாங்க. நான் வந்து முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து குக்கர் வந்து நல்லா ப்ரீ ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கேக் மாவை உள்ளே வச்சுட்டு இதை வந்து ஒரு முப்பது நிமிஷம் சிம்லேயே வச்சு வேக வைக்கணுங்க.
ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. சிம்மில் ஒரு முப்பது நிமிஷம் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி டூத் பிக்கை வச்சு குத்தி பார்த்தோம்னா நமக்கு மாவு வந்து ஒட்டாமல் வருங்க. அப்போ நல்லா வந்து கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து அந்த தட்டில் லேசாக கவுத்து விட்டாவே போதுங்க. டக்குன்னு வந்து நமக்கு கேக் ஒட்டாமல் வந்துடும். இப்போ இதை நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக சாஃப்டாக கேக் வந்திருக்குண்டு. உங்களுக்கு கேக்கே செய்ய தெரியல அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு நல்ல சாஃப்டான கேக் கிடைக்குங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் நம்ம வெனிலா எசன்ஸ் எதுவுமே கூட சேர்க்கல. நம்ம அந்த சத்து மாவில் ஏலக்காய் பொடி சேர்த்ததுனால எதுவுமே சேர்க்கலைங்க. அதோட ஃப்ளேவரே நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான கேக் ரெசிபி வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுமே வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.